15 ஆண்டுகாலமாக தூர்வாரப்படாத வாய்க்கால்களால் 500 ஏக்கர் விவசாய நிலம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை. பிரசித்தி பெற்ற யமதர்மராஜர் கோவில் குளத்திற்கு நீர் செல்லும் வாய்க்காலும் அதில் அடக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்டிய வாஞ்சியம், திருப்பண்பேட்டை, சிகார் பாளையம் போன்ற கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 500 ஏக்கர் பரப்பளவிலான விவசாய நிலங்கள் முடிகொண்டான் மற்றும் புத்தாறு ஆகிய ஆற்றுப் பாசனங்களை நம்பியிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த ஆறுகளில் இருந்து பிரியும் ஓமக்குளம் வாய்க்கால், ஏரிவழி வாய்க்கால், கோழிப்பண்ணை வாய்க்கால், யமதர்மராஜா வாய்க்கால் ஆகிய வாய்க்கால்கள் கடந்த 15 ஆண்டுகளாக தூர்வாரப்படாத காரணத்தினால் ஆண்டுதோறும் இப்பகுதியில் விவசாயம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக இப்பகுதியில் உள்ள ஏரிவழி வடிகால் வாய்க்காலும் தூர்வாரப்படாத காரணத்தினால் கனமழையின் போது விவசாய நிலத்தில் தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற முடியாமல் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். குறிப்பாக ஆற்றில் தண்ணீர் வரும் பொழுது வாய்க்கால்களில் புதர்கள் மண்டி இருப்பதால் பாசனம் செய்ய முடியாமல் விவசாயிகள் வேதனையடைந்து வருகின்றனர். வாய்க்கால்கள் தூர்ந்தும் வயலும் வாய்க்காலும் ஒரே மட்டமாகவும் காணப்படுவதால் பாசனத்திற்கு தண்ணீர் பாய்வதில் சிக்கல் ஏற்படுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் பிரசித்தி பெற்ற யமதர்மராஜன் மற்றும் சித்திரகுப்தனுக்கு தனி சன்னதி உள்ள ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி ஆலய தீர்த்த குளத்திற்கு நீர் வரும் யமதர்மராஜா வாய்க்காலும் 15 ஆண்டு காலமாக தூர்வாரப்படாமல் உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் டெல்டா ஒருங்கிணைப்பாளர் கந்தவேல் பேசுகிறேன். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா ஸ்ரீவாஞ்சியம், திருப்பணப்பேட்டை ஆகிய 5-6 வாய்க்கால்கள் தூர் வாராமல் வயலிலும் வாய்க்காலும் ஒன்றாக கண்ணி போல் காட்சியளிக்கிறது. இதை பலமுறை PWD துறையிலும் மாவட்ட ஆட்சியரும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற யமதர்மராஜாவும் ஸ்ரீவாஞ்சிநாத சாமிக்கும் இந்த வாய்க்கால் வழியாக தான் தண்ணி அந்த குளத்துக்கு பாயும். பாய்ந்து நீராடி விட்டு யமதர்மனையும் ஸ்ரீவாஞ்சியரும் மங்களாம்பிகையும் தரிசனம் பண்ணுவார்கள். உலக புகழ்பெற்ற ஸ்ரீவாஞ்சியம் பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இதற்கு அந்த குளத்தை தண்ணி இல்லாத காரணத்தால் சிறிய மோட்டார் வைத்து ஜலம் தெளிப்பது போல் தெளித்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் இந்த வாய்க்கால் வெட்டாத காரணம் தான். 15 ஆண்டுகளாக வெட்டவில்லை. இதை வெட்டவில்லை என்றால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கும், பஸ் மறியல் நடக்கும்.